நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றை கடித்து ஒழுகுவதே அறமாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடக்கும் சுகாதார திருவிழா ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். ஆரோவில் உதய தினம் போன் பயர் ஏற்றி கொண்டாடிய வெளிநாட்டினர். தமிழகத்தில் இந்தி திணிப்பு இல்லை, மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து படிக்கலாம். மத்திய இணையமைச்சர் விளக்கம். இனி விரிவான செய்திகள். மும்மொழி கொள்கையை பொறுத்தமட்டில் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை. தமிழகத்தில் அரசியல் ஆக்கப்பட்டுள்ளது என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தகுமார் மஜும்தார் இன்று சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பு தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி சுகந்தகுமார் கோவில் சுற்றி வந்து தரிசனம் செய்தவர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டதில் தீபம் ஏற்றி மனதுருகி பிரார்த்தனையில் ஈடுபட்டார். பின்னர் கோவிலின் வாசலில் பத்திரிகையாளர்களை சந்தித்தவர் தமிழகத்தில் மும்மொழி கொள்கை பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பிய போது அதற்கு அவர் மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவது குறித்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசிடம் ஆலோசித்து வருகிறோம் என்றும், மும்மொழி கொள்கையை பொறுத்தமட்டில் மூன்றாவது மொழியாக எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம், இந்தியை தான் தேர்ந்தெடுக்க வேண்டுமென கட்டாயமில்லை என்று தொடர்ந்து நீங்கள் தமிழராய் இருந்தால் நீங்கள் தமிழை முதலாவதாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவதாகவும் மூன்றாவதாகவும் தெலுங்கு, ஒடியா, வங்காளம் என எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம்.
இதுதான் மும்மொழி கொள்கை. இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை. தற்பொழுது தமிழ்நாட்டு அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. வருங்காலத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். மும்மொழி கொள்கைக்கான எதிர்ப்பு பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருந்தே வருகிறது. எனது மகள் வங்காளத்தில் CBSE பள்ளியில் படித்து வருகிறார் என்றால் அவர் வங்காளத்தை முதலாவதாகவும் ஆங்கிலத்தை இரண்டாவதாகவும் மூன்றாவதாகவும் தமிழ், தெலுங்கு என எந்த மொழியை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் இந்தி திணிப்பிற்கு இடமில்லை. இது ஒரு வகை தமிழகத்தில் அரசியலாக்கப்பட்டுள்ளது. இது குறித்து நானும் அதிகம் பேச விரும்பவில்லை என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தகுமார் மஜும்தார் பேட்டியளித்துள்ளார். ஆரோவில் உதய தினத்தை ஒட்டி போன்பயர் நிகழ்ச்சியில் ஏராளமான வெளிநாட்டினர், உள்ளூர்வாசிகள் கலந்து கொண்டு உலக அமைதிக்கான கூட்டு தியானம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் சர்வதேச நகரம் அமைந்துள்ளது. இந்த நகரத்தை உருவாக்க அன்னை மிரா அல்பாசா தலைமையில் 1968ஆம் ஆண்டு பிப்ரவரி 28இல் கட்டுமான பணிகள் துவங்கியது. அதனை ஒட்டி ஆண்டுதோறும் ஆரோவில் உதய தினம் ஆரோவில் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆரோவில் 57ஆம் ஆண்டு உதய தினத்தை முன்னிட்டு அதிகாலை ஆரோவில் ஆம்பி தியேட்டரில் போன் பயிருடன் கூட்டு தியானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வெளிநாட்டினர் மற்றும் உள்ளூர்வாசிகள் கலந்து கொண்டு உலக அமைதி வேண்டி கூட்டு தியானத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆரோவில் முழுவதும் இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் 3 நாட்கள் நடைபெறும் சுகாதார திருவிழாவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலவழித்துறை சார்பாக மாபெரும் சுகாதார திருவிழா புதுச்சேரி காமராஜர் மணிமண்டபத்தில் இன்று தொடங்கி வரும் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுகாதார திருவிழாவினை தொடங்கி வைத்தனர். ட்ரீம்ஸ் 24 திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் டெங்கு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கும் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் சான்றிதழ்கள் வழங்கினார்கள். சுகாதார திருவிழாவில் பொது சுகாதார சேவைகள், வாய், மார்பக, கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள், நீரிழிவு, சர்க்கரை, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், கண், காது, மூக்கு, தொண்டை, மனநலம் மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனைகள், இருதயம், நுரையீரல், நரம்பியல், சிறுநீரக நோய்க்கான பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகள் அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு வல்லுநர்களால் இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றன. விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், தலைமை செயலர் சரத் சௌகான், சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், சுகாதாரத்துறை ஊழியர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தவளக்குப்பம் பள்ளியில் சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமையை மூடி மறைக்கும் என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசை கண்டித்து இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் சார்பில் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தவளக்குப்பம் பள்ளியில் சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமையை மூடி மறைக்கும் என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசை கண்டித்து இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாநில தலைவர் சாரதா தலைமையில் கல்வித்துறை முன்பு 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக தவளக்குப்பம் தனியார் பள்ளி பாலியல் குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், பள்ளி கல்லூரியில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழை ரத்து செய்திட வேண்டும், பெண்கள் பணிபுரியும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் விசாக கமிட்டி அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் தொழில் நல்லுறவு குறித்து ஒருநாள் பயிற்சி முகாமினை முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். புதுச்சேரி தொழிலாளர் துறை அதிகாரி அலுவலகம் மூலம் கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தொழில் நல்லுறவு குறித்து ஒருநாள் பயிற்சி முகாம் நிகழ்ச்சியினை முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த பயிற்சி முகாமை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 24 சிறு குறு நடுத்தர பெரிய தொழிற்சாலைகளிலிருந்து சுமார் 200 நபர்கள் நிர்வாகம் மற்றும் தொழிலாளர்கள் இரு தரப்பிலிருந்தும் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த ஒருநாள் தொழில் நல்லுறவு குறித்து பயிற்சி முகாமில் காலை நேர பகுதியில் டாக்டர் இயக்குனர் கவிதாசன் உரையாற்றினார். மாலை நேர பகுதியில் மூத்த வழக்கறிஞர் மோகன்தாஸ் அவர்கள் உரை நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் ஆணையர் தொழிலாளர் துறை லட்சுமி நாராயணன் ரெட்டி, தொழிலாளர் துறையின் அரசு செயலர் ஜெயக்குமார் மற்றும் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரி சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்காக சேதராப்பட்டு கிராமத்தில் கையகப்படுத்தப்பட்ட 800 ஏக்கர் நிலத்தில் புதிய தொழிற்சாலைகளை தொடங்க மத்திய அரசின் ஒப்புதலை பெற்றுள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார். புதுச்சேரி அரசின் வணிகம் மற்றும் தொழில்துறை சார்பில் Puducherry start up sprint 2.0 என்ற கருத்தரங்கம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கருத்தரங்கை தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். அப்பொழுது பேசிய அமைச்சர், புதுச்சேரியின் சேதராப்பட்டு கிராமத்தில் கையகப்படுத்தப்பட்ட 800 ஏக்கர் நிலத்தில் புதிய தொழிற்சாலைகளை தொடங்க மத்திய அரசின் ஒப்புதல் பெற்றுள்ளோம். ஜூன் ஜூலை மாதத்தில் இதில் செயல்பாட்டுக்கு வரும். அதில் ஸ்டார்ட் அப்புகளுக்கு தனியிடம் ஒதுக்கப்படும். ஐடி, ஆட்டோமொபைல், பாராமெடிக்கல் தொழிற்சாலைகள் வரவுள்ளது. இங்கு சென்னை ஐஐடிக்கு 100 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்படுவதாகவும் இதனால் புதிய தொழிற்சாலைகள் வரும் என்று நம்பிக்கை தெரிவித்த நமச்சிவாயம் அவர்கள், இதன் மூலம் புதிய புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கி புதுச்சேரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும், அதனால் மாநில வருவாயும் பெருகும் என்றார்.
நாடு முழுவதும் மின் விநியோக நிறுவனங்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்த மத்திய மின்துறை அமைச்சகம் ரேங்கினை வெளியிட்டுள்ளது. இதில் புதுச்சேரி மின்துறை ஏ கிரேட் அந்தஸ்தினை பெற்றுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மின் விநியோக நிறுவனங்களின் கடந்த 2023-24 நிதியாண்டில் செயல்திறன் தொடர்பாக அவற்றின் நிதி நிலைமை, மின் கட்டணம் வசூல், மின் விநியோக செயல்பாட்டை மதிப்பீடு செய்து தரவரிசை பட்டியலை மத்திய மின்துறை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் 52 அரசு மற்றும் தனியார் மின் விநியோக நிறுவனங்கள், 11 மின்துறைகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றின் செயல்திறன் அடிப்படையில் மதிப்பெண் வழங்கி A+, A, B, B-, C, C- போன்ற கிரேடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் புதுச்சேரி அரசின் மின்துறை 67.1 மதிப்பெண்ணுடன் ஏ கிரேடினை பெற்று அசத்தியுள்ளது. கடந்த 12வது தரவரிசை பட்டியலில் 60.2 மதிப்பெண்ணுடன் பி கிரேட்டில் இருந்த புதுச்சேரி அரசின் மின்துறை இப்பொழுது வெளியிடப்பட்டுள்ள 13வது தரவரிசை பட்டியலில் முன்னேற்றம் கண்டுள்ளது. பல வகை பாயாசங்கள் வைத்திருக்கிறோம், அதை விஜய்க்கு கொடுக்க காத்திருக்கிறோம் என்று திமுக மாநில அமைப்பாளர் சிவா தெரிவித்துள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில திமுக அரசு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை உடனிணைந்து நடத்திய இரத்த தான முகாம் தனியார் திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில அமைப்பாளர் சிவா, திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட உள்ளோம். இதன் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டவர்கள் இரத்த தானம் வழங்கியுள்ளார்கள். உலகம் முழுக்க பாராட்டக்கூடிய தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார். சிறந்த ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது என்று குறிப்பிட்ட சிவா, பல வகை பாயாசங்கள் வைத்திருக்கிறோம், அதை விஜய்க்கு கொடுக்க காத்திருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பஞ்சாயத்துகளில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் நடைபெற்ற 100 நாள் வேலை திட்டத்தை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதிக்குட்பட்ட ஆண்டியார் பாளையம் பகுதியில் ரூபாய் 5,50,000 மதிப்பில் கொருக்கமேடு முதல் உப்பனாறு வரை உள்ள ஏரி வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணி TN பாளையம் பகுதியில் மதிகட்டான் வாய்க்கால் முதல் மல்ரெட்டி வாய்க்கால் வரை ரூபாய் 7,33,000 மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் பணி மற்றும் நோனாங்குப்பம் டோல்கேட் பகுதியில் ரூபாய் 3,03,000 மதிப்பில் குள்ளக்கவுண்டர் தோப்பு முதல் மெயின் ரோடு வரை உள்ள புறம்போக்கு வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணி ஆகியவற்றை சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர்கள் கணேசன், ஆறுமுகம் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், திருமால், மனோகர், சுகாதியா, குமரன், பிரியா உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால், புதுச்சேரி, சென்னை உள்ளிட்ட புதிய நீட்டிப்பு வழித்தடங்களுக்கான பயணிகளின் சாத்தியக்கூறுகள் சரிபார்க்கப்படும் என மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா திருநள்ளாறில் பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா இன்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்திற்கு தற்பொழுது ரூபாய் 6,675 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 873 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. கடந்த முறையும் மோடி 6,700 கோடிக்கு மேல் கொடுத்துள்ளார். ரயில் நிலையங்களின் வளர்ச்சிக்காக மட்டும் சுமார் 2,900 கோடி பயன்படுத்தப்படுகிறது. இதற்கான பணிகள் புதுச்சேரி, காரைக்காலிலும் நடக்கிறது. புதிய ரயில் பாதைகளை திட்டமிடுகிறோம். மாநில அரசுகள் நிலம் கொடுத்துள்ளன. ரயில்வே இரட்டிப்பு, மின்மயமாக்கல் போன்ற வளர்ச்சியின் அனைத்து அம்சங்களையும் மத்திய அரசு கவனித்து வருகிறது என்றும் கூறினார். காரைக்காலில் இருந்து பெங்களூருக்கு புதிய ரயில் மற்றும் உள்ளூர் ரயில்களை நீட்டிக்க புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வழித்தடங்களின் நீட்டிப்பு அம்சங்களையும் பயணிகளின் தேவையையும் பரிசீலிக்கும் ரயில்வே குழு அறிக்கையை தயாரித்து அமைச்சகத்தின் பரிசீலனைக்கு அனுப்புவார். புதிய ரயிலுக்கான கோரிக்கைக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் பேசுவேன். காரைக்கால், புதுச்சேரி, சென்னை உள்ளிட்ட புதிய நீட்டிப்பு வழித்தடங்களுக்கான பயணிகளின் சாத்தியக்கூறுகள் சரிபார்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காவிரி நதிநீர் பிரச்சினைகள் தொடர்பாக மத்திய அமைச்சர் CR Patil March 18ஆம் தேதி அனைத்து கரையோர மாநிலங்களின் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இது குறித்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். முன்னதாக மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணாவை புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekar சால்வை அணிவித்து மலர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து ரயில்வே இணை அமைச்சரிடம் GNS Rajasekar Karaikal Bangalore ரயில் சேவை விரைவில் தொடங்க வேண்டும் என்றும் காரைக்கால் பேரளம் ரயில்வே பணிகளை விரைவில் முடித்து வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இதற்கு விரைவில் ஏற்பாடு செய்து தரப்படும் என்று மத்திய இணையமைச்சர் புதுச்சேரி பாஜக துணைத் தலைவரிடம் உறுதியளித்தார். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு உள்ளதாக கூறி காரைக்கால் வாலிபரிடம் ரூபாய் 3.30 லட்சத்தை மோசடி செய்த கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் PK சாலையை சேர்ந்தவர் முத்தழகன். இவர் ஆன்லைனில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பான விளம்பரத்தை பார்த்து அதிலிருந்த மொபைல் எண்ணை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்பொழுது எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் கனடாவில் தங்களுக்குரிய வேலை இருப்பதாகவும் அந்த வேலைக்கு விசா கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். இதை நம்பிய முத்தழகன் அந்த மர்ம நபருக்கு ரூபாய் 3,30,360 அனுப்பி ஏமாந்துள்ளார்.
இதேபோல் நயினார் மண்டபம் வஉசி வீதியை சேர்ந்த சூர்யா என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆன்லைன் வேலை குறித்து கூறியுள்ளார். இதை நம்பிய சூர்யா ரூபாய் 79,000 பணத்தை செலுத்தி ஏமாந்துள்ளார். இதேபோல் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் முதலியார்பேட்டையை சேர்ந்த ராஜசேகர் ரூபாய் 50,000-உம், லாஸ்பேட்டையை சேர்ந்த ராஜேஸ்வரி ரூபாய் 35,900-உம், மதகடிப்பட்டை சேர்ந்த ஜெயராஜ் ரூபாய் 40,000-உம், நல்லவாடு சுனாமி நகரை சேர்ந்த ராமிலா ரூபாய் 18,450-உம், காரைக்காலை சேர்ந்த ஜெயசூர்யா ரூபாய் 31,350 என மொத்தம் 7 பேர் ரூபாய் 5,85,000 பணத்தை அனுப்பி ஏமாந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் அருகே வீட்டின் கதவை உடைத்து மர்ம நபர்கள் நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். வில்லியனூர் அடுத்த பிள்ளையார் குப்பத்தை சேர்ந்தவர் கோதண்டபாணி, வயது 70, விவசாயி. இவரது மனைவி சரசு, வயது 65. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். அவர்கள் திருமணமாகி அதே கிராமத்தில் தனித்தனியே வசித்து வருகின்றனர். கோதண்டபாணி சரசு தம்பதி தனியாக வசித்து வருகின்றனர். இவர்கள் வீட்டில் ஒரு பெட்டி கடையும் நடத்தி வருகின்றனர். நேற்று முன்தினம் இரவு வழக்கம் போல் வீட்டை பூட்டிவிட்டு கடையின் அருகே இருவரும் உறங்கினர். நேற்று அதிகாலை எழுந்து வீட்டை திறந்து சென்று பார்த்தபோது பின்பக்க கதவு திறக்கப்பட்டு பொருள்கள் சிதறி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே அறையில் இருந்த இரும்பு பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து ரூபாய் 1.50 லட்சம் ரொக்கம், 6 சவரன் நகை திருடு போயுள்ளதைக் கண்டு கதறி எழுந்தனர். இதுகுறித்து கோதண்டபாணி வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் Villianur inspector Arumugam, sub inspector Saranya மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். தொடர்ந்து தடயவியல் நிபுணர்கள் மூலம் தடயங்களை சேகரித்தனர். இதுகுறித்து வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வில்லியனூர் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 15ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் கணுவாப்பேட்டை புதுநகர் ஓடைத்தெருவில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 15ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா கடந்த செவ்வாய்க்கிழமையன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நேற்று முன்தினம் காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மாலை ரணக்களிப்பு நிகழ்ச்சியும் அம்மன் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக கோட்டைமேடு மயானத்தில் மயான கொள்ளை விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சில்லறை நாணயங்கள், 10 ரூபாய், 20 ரூபாய் நோட்டுகள், தங்களது நிலத்தில் விளைந்த பயிர் வகைகள், காய்கறிகள், பழங்கள், பிஸ்கட் பாக்கெட்டுகள், குளிர்பானங்கள் ஆகியவற்றை சூறைவிட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மயான கொள்ளை திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர், விழா குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த பயனாளிகளுக்கு தள்ளுவண்டி மற்றும் இஸ்திரி பெட்டிகளை அனிபால் கென்னடி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதி உள்பட ஏழை பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த தள்ளுவண்டி தொழிலாளர்கள் மற்றும் இஸ்திரி பெட்டி தொழிலாளர்களுக்கு இலவச வண்டி மற்றும் இஸ்திரி பெட்டி வழங்கும் நிகழ்ச்சி திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அலுவலகத்தில் நடைபெற்றது. பயனாளிகளுக்கு பொருள்களை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வழங்கினார். இத்திட்டம் புதுச்சேரி பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மை நலத்துறை மூலம் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. உடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிசார், கிளை செயலாளர்கள் செல்வம், இருதயராஜ், ராகேஷ், கழக சகோதரர்கள் வீரமணி, மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடனிருந்தனர். நெட்டப்பாக்கம் சிவன் படைப்பேட்டை அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள சிவன் படைப்பேட்டை அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. மாசி மாதம் 6ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் காப்பு கட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தினமும் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து வல்லாள கண்டன் கோட்டை அழித்தல் நிகழ்வு நடைபெற்று மயான கொள்ளை விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழாக்குழு தலைவர் சரவணன், செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் பச்சையப்பன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி, சிவகுமார் உள்பட பருவத ராஜகுல பொதுமக்கள் செய்திருந்தனர். மயான கொள்ளை விழாவை காண சிவன் படைப்பேட்டை, பண்டசோழநல்லூர், நெட்டப்பாக்கம், கரியமாணிக்கம் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து திரளான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மறுநாள் அம்மனுக்கு மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி அண்ணா நகரில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் பள்ளி வட்ட துணை ஆய்வாளர் பொன் சவுந்தரராசு, பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் கொம்பியன் உதயம்பட்டு திருக்காசி சேஸ்திரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் தேவஸ்தானத்தின் மாசிமக பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு இன்று காலை இவ்வாலயத்தில் பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
முன்னதாக மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலய வாயிலில் சிறப்பு பூஜைகள் செய்து கால்நடை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி வெங்கடேஸ்வரன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். மேலும் இவ்வாலயத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இவ்வாலயத்தில் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும், தொடர்ந்து பிரம்மோற்சவ நாட்களில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் விழா காட்சியும், அடுத்த மாதம் 12ஆம் தேதி சங்கராபரணி நதிக்கரையில் மாசிமக தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பாகூர் காமராஜர் நகர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மயான கொள்ளை திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பாகூர் கொம்புயூன் பாகூர் காமராஜர் நகர் கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 25ஆம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி ஹோமம், முருகன் ஹோமம், பரிகார ஹோமம், அபிஷேக ஆராதனைகள் செய்து கொடியேற்றி காப்பு கட்டி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்மன் மயானத்திற்கு புறப்பட்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலுவின் ஆதரவாளர் கால்பந்து பயிற்சியாளர் வேணுகோபால், அசோக், தனவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மன் மயானத்திற்கு புறப்பட்டு சென்று பம்பை உடுக்கை வர்ணிப்புடன் ரணக்களிப்பும் குரக்கூடை உலா வந்து அங்காளம்மன் கொள்ளையிடுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்கள் விளைநிலங்களில் விளைந்த காய்கறிகள் மற்றும் கொழுக்கட்டை ஆகியவற்றை படையலிட்டு கொள்ளையிட்டனர். தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை நிகழ்ச்சி கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். சிறுவந்தாடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள தமிழக பகுதியான சிறுவந்தாடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மராஜா திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மாசி மாதம் 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பூரணி பொற்கலை ஐயனாரப்பனுக்கு ஊரணி பொங்கல் வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அர்ஜுனன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கிருஷ்ண பகவான் அர்ஜுனன் திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு கருடாழ்வார், இந்திர வாகனம், ஆதிசேஷ வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனங்களில் இரவு வீதி உலா நடைபெற்றது.
சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். மறுநாள் தர்மர் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள சித்தானந்தா கோவில்களில் விடிய விடிய நடந்த மகா சிவராத்திரி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற கருவடிக்குப்பம் குரு சித்தானந்தா சுவாமி கோவிலில் மகா சிவராத்திரி விழாவை ஒட்டி முதல் கால பூஜை தொடங்கி அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை நான்காம் கால பூஜை நடந்தது. மூலவருக்கு பால், பன்னீர், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திரவிய அபிஷேகங்கள் நடைபெற்றன. நாட்டியாஞ்சலி ட்ரஸ்ட் சார்பில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கலைமாமணி சூசைராஜ் செய்திருந்தார். விடிய விடிய சிவபூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் 3 நாட்கள் நடக்கும் சுகாதார திருவிழா ஆளுநர், முதல்வர் துவக்கி வைத்தனர். ஆரோவில் உதய தினம் போன் பயர் ஏற்றி கொண்டாடிய வெளிநாட்டினர். தமிழகத்தில் இந்தி திணிப்பு இல்லை. மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து படிக்கலாம். மத்திய இணையமைச்சர் விளக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.